அனந்த் அம்பானி துபாயின் சாலைகளில் நடந்து கொண்டிருந்த போது அவருடைய பர்ஸ் தவறுதலாக கீழே விழுந்துவிட்டது. அதை கவனித்த அனந்த் உடனே தன் மேலாளரிடம் கூறினார், என் பர்ஸ் விழுந்துவிட்டது, அதில் 50,000 ரூபாய் மதிப்பு இருக்கும் பணம் மட்டுமில்லை, டைமண்ட் செயின் இருக்கிறது என்று. இதை கேட்ட மேலாளர் அதிர்ச்சியில் ஆழ்ந்தார். இந்த செய்தி துபாயில் வைரலாகியதும் அங்குள்ள அனைத்து ஷேக்குகளும் அந்த பர்ஸை தேட ஆரம்பித்தார்கள். ஏனெனில் அந்த பர்ஸ் யாருக்கு கிடைத்தாலும் அவர்கள் ஒரு நாளில் கோடீஸ்வரராகி விடுவார்கள் என அனைவரும் நம்பினர். அனந்த் அம்பானி அறிவித்தார், யாருக்குத்தான் என் பர்ஸ் கிடைத்தாலும் அதில் உள்ள அனைத்து பணமும் அவர்களுக்கே, எனக்கு அந்த பர்ஸ் மட்டும் வேண்டும் என்று. அதற்கு பிறகு துபாயின் பல ஷேக்குகள் 2 நாட்கள் முழுவதும் அதே இடத்தில் நின்று பர்ஸை தேடத் தொடங்கினர். பெரிய பெரிய இயந்திரங்கள், ஜேசிபிகள், நாய் படைகள் ஆகியவற்றையும் பயன்படுத்தி தேடுதல் பணி நடத்தினர். இந்த தேடுதலுக்காக அவர்கள் சுமார் 3 முதல் 4 கோடி ரூபாய் செலவிட்டனர். இறுதியாக அவர்களின் கடின உழைப்பு பலித்தது. அவர்கள் அந்த பர்ஸை கண்டுபிடித்தனர். அதை திறந்தபோது அதில் வெறும் டைமண்ட் செயின் மட்டுமே இருந்தது. நீங்கள் சொன்னீர்கள் இல்லையா, இந்த பர்ஸில் 50,000 ரூபாய் இருக்கிறது என்று. ஆனால் இங்கே வெறும் டைமண்ட் செயின் மட்டுமே இருக்கிறது. இது எங்க அம்மா வாங்கி கொடுத்த செயின், அதனால் தான் நான் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறினேன். இதை கேட்ட ஷேக்குகள் எல்லாரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அனந்த் அம்பானி அங்கிருந்த ஷேக்குகளுக்கு பேங்கில் இருந்த 20 கோடி ரூபாயை பரிசாக வழங்கி.